Hi friends, welcome to T M. நான் உங்கள் Uma. ஸோ இந்த வீடியோ பற்றி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பொருள்கோள். பொருள்கோள்னா என்ன, அதோட வகைகள் என்ன, அதெல்லாமே தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் இலக்கணத்தில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. பார்க்காதவங்க ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் அதோட கான்செப்டும் தொடர்ச்சியும் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொருள்கோள். இது பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து புக்கில் இயல் அஞ்சில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபுல்லாகவே பார்த்தலாம் பாருங்கள். இயல் அஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக பொருள்கோள்னா என்ன, மொத்தமாக எட்டு வகைகள் இருக்கும். அதில் மூணு வகைகள் தான் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மீதி இருக்க அஞ்சு வகைகளும் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எக்ஸாமில் நம்ம கேட்டாலும் நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ என்ன என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா எந்த மாதிரி அந்த செய்யுளுக்கு எந்த மாதிரி பொருள்கோள் வரும் அப்படிங்கிறது ஈஸியாக தெரிஞ்சிடும். என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. செய்யுள் படித்தாலே உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம் பாருங்க. பொருள்கோள் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு செய்யுள் இருக்கு அப்படின்னா அந்த செய்யுள்ல இருக்க சொற்களை பொருளுக்கு தகுந்த மாதிரி, ஓகேங்களா, ஸோ மாற்றியோ சேர்த்தோ இந்த மாதிரி பொருள் கொள்றதுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா பொருள்கோள் அப்படின்னு பேர். ஓகேங்களா? ஒரு செய்யுள்ள சொற்களை பொருளுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்தோ மாற்றியோ, ஓகேங்களா, நம்ம பொருளை உணர்ந்துக்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா பொருள்கோள். ஓகேங்களா? ஸோ பொருள்கோளில் மொத்தமாக எட்டு வகைகள் இருக்கு. என்னென்ன அப்படின்னா ஆற்று நீர் பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், கொண்டு கூட்டு பொருள்கோள், அதுக்கப்புறம் விற்பூட்டு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அலைமறி பாப்பு பொருள்கோள், அடிமறி மாற்று பொருள்கோள், அதுக்கப்புறம் மொழி மாற்று பொருள்கோள். இந்த மாதிரி மொத்தமாக எட்டு வகைகள் இருக்கு. புக்கில் இந்த மூணு தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஆற்று நீர் பொருட்கள்னா என்ன, அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சீவக சிந்தாமணி அந்த இதுல இருந்து ஒரு செய்யுள் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நான் திருக்குறளை வச்சே சொல்றேன் பாருங்க. ஆற்று நீர் பொருட்கோள் என்ன அப்படின்னா ஆற்று நீர் எப்படி இருக்கும், அந்த தொடக்கத்துல இருந்து அந்த முடிவு வரைக்கும் அதோட போக்கில் அது போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் இந்த செய்யுள்ல பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் அப்படியே பொருள் வந்துடும். ஓகேங்களா? ஸோ எந்த இடத்துலையும் நீங்க எதையும் மாற்ற வேண்டியது இல்லை. அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம ஆற்று நீர் பொருள்கோள் அப்படின்னு சொல்றோம். பாருங்க, மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு நீடு வாழ்வார். இந்த திருக்குறள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதே மாதிரி பொருள் தான் தரும். ஓகேங்களா? அதாவது அன்பரின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கக்கூடிய இறைவன் அது. ஓகேங்களா? ஸோ இறைவனை பொருந்தி நினைக்கின்றவன் பார்த்தீங்க அப்படின்னா இன்ப இன்பமாக நீடூழி வாழ்வான். அதுதான் இதோட பொருள். ஓகேங்களா? ஸோ நிலத்தில் இன்பமாக நீடூழி வாழ்வார் அப்படிங்கிறது தான் இதுக்கான பொருள். ஸோ ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் அப்படியே எந்த ஒரு சொல்லையும் மாற்றாமலோ சேர்த்தாமலோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பொருள் அப்படியே வரும். நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னா என்ன அப்படின்னா சொற்கள் முறை பிறழாமல்.
வரிசையாக. ஓகேங்களா? ஸோ நிரல் நிறை அப்படின்னா வரிசைன்னு பொருள். ஓகேங்களா? ஸோ நிரல் நிறை அப்படின்னா வரிசைன்னு பொருள். அங்கே கொடுத்துருக்க பொருட்களை வச்சு நம்ம சொல்லிடலாம். ஆற்று நீர்னா ஆற்று நீர் மாதிரி இருக்கும், நிரல் நிறை அப்படின்னா வரிசைன்னு பொருள். அப்போ சொற்களை முறை பிறழாமல், ஓகேங்களா, ஸோ வரிசையாக அப்படியே வந்து நம்ம பொருள் எடுத்துக்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா நிரல் நிறை பொருள்கோள். இதில் ரெண்டு வகை இருக்கு, முறை நிரல் நிறை பொருள்கோள், எதிர் நிரல் நிறை பொருள்கோள். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்த இடத்துல அன்புக்கு பண்பையும் அரணுக்கு பயனையும் சொல்லியிருப்பாங்க. அதாவது என்ன அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எழுவாயா வருது இல்லையா? ஸோ பெயர் சொல்லோ வினை சொல்லோ எழுவாயா வருது இல்லையா, அது அந்த பயனிலையை கொண்டு அப்படியே வரிசையா வருது. பார்த்தீங்க அப்படின்னா அன்புக்கு பண்பும் அரணுக்கு பயனும் அப்படியே அதே வரிசையில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஓகேங்களா, அன்பும் அரணும் பண்பும் பயனும் அதே வரிசையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை நம்ம முறை நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னு சொல்லுவோம். ஒருவேளை மாற்றி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ வந்து இதுக்கு இது இதுக்கு இதுவும் எடுத்தோம், ஒருவேளை இதுக்கு இது இதுக்கு இதுவும் மாற்றி வர்ற மாதிரி வந்துச்சு அப்படின்னா, மாற்றி எடுத்து பொருள் கொள்கிற மாதிரி வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம எதிர் நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னு சொல்லுவோம். பாருங்க, விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நீள் கற்றாரோடு ஏனையவர். இந்த இடத்துல நம்ம எப்படி எடுத்துக்குவோம்? முறை நிரல் நிரல்னா விலங்கோடு கற்றா கற்றார் மக்கள் ஏனையவர் இந்த மாதிரி வரும் இல்லையா? ஸோ பொருள் உங்களுக்கு மாறுபடும். அப்போ நம்ம மாற்றி எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ கற்றார் வந்து மக்கள், விலங்கு வந்து அந்த கல்லாதவர்களை தான் அவர் விலங்கு அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ மாற்றி நம்ம பொருள் எடுத்துக்கிறது. இந்த இடத்துல நேராக அதுக்கு உண்டான வரிசையிலேயே அப்படி எடுத்துக்கிறது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முறை நிரல் நிறை பொருள்கோள். மாற்றி எதிரெதிராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எதிர் நிரல் நிறை பொருள்கோள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொண்டு கூட்டு பொருள்கள். கொண்டு கூட்டு பொருள்கள்னா படிச்சோன்னு தெரியும் பாரு, கொண்டு கூட்டு அதாவது வேற வேற இடத்துல சிதறி கிடக்கும். ஓகேங்களா? அந்த செய்யுள்ள சொற்கள் வேற வேற இடத்துல சிதறி கிடக்கும். நமக்கு தேவையான மாதிரி அந்த சொற்களை எடுத்துட்டு வந்து கூட்டி வச்சு அதை பொருள் படுத்திக்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா கொண்டு கூட்டு பொருள்கோள். பாருங்க, ஆழத்து மேல குவளை குளத்துல வாளின் நெடிய குரங்கு. அதாவது ஆழம்னா என்ன? ஆலமரம். ஆலமரத்து மேல குவளை, குளத்துல வாளின் நெடிய குரங்கு. ஓகேங்களா? ஸோ குளத்துல குரங்கு அப்படின்னு வரும். இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா ஆலமரத்து மேல குரங்கு, குளத்துல அப்படி எடுத்துக்கணும்.
குவளை.
அப்போ நமக்கு அந்த பொருள் வர்ற மாதிரி இருக்கிற சொற்களை நம்ம சிதறி கிடக்கிறத எடுத்துக்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா கொண்டு கூட்டு பொருள்கோள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மொழி மாற்று பொருள்கோள். மொழி மாற்று பொருட்கோள் அப்படின்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்த அடி அந்த க அந்த செய்யுள்ள எந்த அடியிலேருந்து வேணால் எடுக்கலாம். ஆனால் மொழி மாற்று பொருட்கோள் அப்படின்னா ஒரே அடியில சொற்களை மாற்றி பொருள் கொள்றதா பார்த்தீங்க அப்படின்னா மொழி மாற்று பொருட்கோள். பாருங்க, குளத்து மேல குவளை, குளத்துல செங்கோடு வேரி மலர். இந்த இடத்துல குவளை அப்படிங்கிறது குவளை மலரை சொல்லுது. ஓகேங்களா? ஸோ எப்படி வந்திருக்கணும் அப்படின்னா குன்றத்து மேல வேரி மலர், குளத்துல குவளை மலர்னு நம்ம மாற்றி எடுத்துக்குவோம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரே அடியிலேயே மாற்றி எடுத்து பொருள் கொண்டோம் அப்படின்னா அதை வந்து நம்ம மொழி மாற்று பொருள்கோள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பாருங்க, விற்பூட்டு பொருட்கோள். விற்பூட்டு அப்படின்னாலே வில். ஓகேங்களா? ஸோ வில்லுல பார்த்தீங்க அப்படின்னா இரு முனைகள் இருக்கும் இல்லையா, அந்த இரு முனைகளையும் பார்த்தீங்க அப்படின்னா நானால கட்டி இழுத்து அது அதை வந்து சேர்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ இரு முனைகள் இப்படி போய் இப்படி இருக்குன்னா இந்த முனையையும் இந்த முனையையும் சேர்த்து கட்டி ஒரு நானால தான் இருப்போம் வச்சிருப்போம் இல்லையா? ஸோ அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வரும். பாருங்க, அதாவது செய்யுள் இருக்கு அப்படின்னா அதோட முதல்லையும் இறுதியையும் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா பொருள் கொள்வோம். ஓகேங்களா? ஸோ முதற் சொல்லையும் இறுதி சொல்லையும் சேர்த்து பொருள் கொள்றதா பார்த்தீங்க அப்படின்னா விற்பூட்டு பொருட்கோள். இதை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பூட்டு விற்பொருட்கோள் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டுமே ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ விற்பூட்டு பொருட்கோள்னாலும் பூட்டு விற்பொருட்கோள்னாலும் ஒன்று தான். எப்படி வில்லோட இரு முனைகளை நானால சேர்த்து கட்டுவோமோ அந்த மாதிரி ஒரு செய்யுளோட முதல் சொல்லையும் இறுதி சொல்லையும் சேர்த்து பொருள் கொள்றதா பார்த்தீங்க அப்படின்னா விற்பூட்டு பொருட்கோள். அதுக்கப்புறம் தாப்பிசை பொருட்கோள். தாப்பிசை அப்படின்னா அதாவது தாம்பு இசை அப்படின்னு சொல்லுவோம். அது பார்த்தீங்க அப்படின்னா ஊஞ்சல் கயிறு. தாம்பு இசைனா ஊஞ்சல் கயிறுன்னு பொருள். ஓகேங்களா? அதாவது ஊஞ்சல் எப்படி முன்னும் பின்னும் ஆடுமோ அந்த மாதிரி சொற்களை முன்னும் பின்னும் கொண்டு போய் அதுக்கான பொருள் வந்து எடுத்துக்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா தாப்பிசை பொருள்கோள் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அலைமறி பாப்பு பொருள்கோள். பாருங்க, இந்த இடம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்க, அலை அலை அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா புற்று, மறினா மடங்குதல், பாப்புனா பாம்பு. பாம்பு எப்படி புற்றுக்குள் போகும்போது எப்படி போகும்? தலை தான் ஃபஸ்ட்டு போகும், வால் கடைசியாக போகும். ஆனால் புற்றுக்குள் போனதுக்கப்புறம் என்ன ஆயிரும்? அப்படியே அந்த தலையை மாற்றி அது மேலே தான் தலை வந்து நிற்கும், கீழே வந்து பா அந்த வால் போயிடும் இல்லையா? அப்போ என்ன ஆகும்? அது வந்து அப்படியே மாறுது. ஓகேங்களா? அதாவது இப்போ வந்து தலை வால். ஓகேங்களா? ஸோ தலை ஃபஸ்ட்டு போய் வால் கடைசியாக வருது. ஆனால் எப்படி மாறிடும்? வால்லேருந்து மறுபடியும் அந்த தலையை மேலே கொண்டு வந்து நிறுத்திடும். அதே மாதிரி இது என்ன ஆகும் அப்படின்னா இறுதியிலேருந்து அப்படியே முதலுக்கு வரும். ஸோ இது இந்த செய்யுள்ள எப்படி இருக்கும் அப்படின்னா இறுதி அடி இருக்கும் இல்லையா, அந்த இறுதி அடி கீழ் மேலாய். ஓகேங்களா? ஸோ கீழ் மேலாய் வந்து இடையிலையும் மேலே முதல்லையும் பொருள் வந்து தரும். அந்த மாதிரி தர்றது தான் பார்த்தீங்க அப்படின்னா அலைமறி பாப்பு பொருள்கோள். ஓகேங்களா? ஸோ அந்த புற்றுல போனதுக்கப்புறம் அது மாறிக்குது இல்லையா, அந்த இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடிமறி மாற்று பொருட்கோள். அதாவது பொருளுக்கு ஏற்றவாறு அடியை மாற்றி பொருள் கொள்றதா பார்த்தீங்க அப்படின்னா அடிமறி மாற்று பொருள்கோள். இது இரண்டு வகைப்படும். பாருங்க, ஏற்புலி கூட்டும் அடிமறி மாற்று, பொருளிசை மாறா அடிமறு மாற்று. ஏற்புலி கூட்டும் அடிமறி மாற்று அப்படின்னா என்ன அப்படின்னா செய்யுள்ள வந்து பொருளுக்கு ஏற்ற மாதிரி அந்த அடியை மாற்றி பொருள் கொள்வோம் இல்லையா, அந்த இடத்துல உங்களுக்கு பொருள் மாறலாம். ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல மாற்றி நீங்கள் வைக்கும்போது பொருளும் இசையும் மாறலாம். அந்த மாதிரி வர்றது ஏற்பொலி கூட்டும் அடிமறி மாற்று. அந்த மாதிரி அடிகளை மாற்றும் போதும் உங்களுக்கு வந்து பொருள் மாறாது. ஓகேங்களா? அப்படியே இருக்கும்போது என்ன பொருள் தருமோ அடியை மாற்றும் போதும் அதே பொருள் தான் தரும், அதே இசை தான் வரும். ஓகேங்களா? ஸோ பொருள் இசை, அதே பொருளும் அதே இசையும் மாறாமல் இருப்பது தான் பார்த்தீங்க அப்படின்னா அடிமறி மாற்று. ஓகேங்களா? அதாவது பொருள் இசை மாறா அடிமறி மாற்று. அடிமறி மாற்றுனா அடிகளையே மாற்றி பொருள் கொள்வது. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். உங்களுக்கு வந்து அந்த செய்யுள் படிச்சிங்க அப்படின்னா என்ன பொருள் புரிஞ்சதுன்னா நீங்கள் ஈஸியாக என்ன பொருள்கோள் அப்படிங்கிறத எழுதிடலாம். ஓகேங்களா? புக்கில் மூணு தான் இருக்கும். இந்த மூணை தெளிவாக பார்த்துக்கோங்க. இது என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து கேள்விகள் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும், அந்தளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ இதுக்கான பிடிஎஃப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் அதுக்கப்புறம் நம்மளோட Telegram சேனல்லையும் சென்ட் பண்ணிடுவேன். ஸோ ஃபஸ்ட்டு கிளாஸை ஃபுல்லாக தெளிவாக கவனிச்சிருங்க. அதுக்கப்புறம் அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ இதோட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி எழுத்திலக்கணம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு, சொல் இலக்கணமும் முடிச்சாச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பொதுவான இலக்கணங்கள் நடத்திட்டு இருந்தோம் இல்லையா, துணை வினைகள், அதுக்கப்புறம் ஆகுபெயர், வேற்றுமை, அதுக்கப்புறம் வல்லினம் மிகும் இடம் மிகா இடம், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வினா விடை வகை, பொருள்கோள், இது எல்லாமே பொதுவானது, எல்லா இலக்கணத்துக்கும் பொதுவானது. அதனால இதையும் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். ஓகேங்களா? இந்த மூணு தான் இருக்கும். அதையும் நம்ம சீக்கிரமாக முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma T N P S C Maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது T N P S C எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கிளாஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.